உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பித்தவறி கூட உங்கள் பீரோவில் இந்த பொருட்களை வைத்து விடாதீர்கள். பணம் ஒரு பொட்டு கூட பீரோவில் தங்காமல் வெளியேறிவிடும். எந்த பொருட்களை பீரோல நம்ம வைக்கக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பீரோ அப்படின்னா பொதுவா எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு பொருள். நம்மளுடைய துணிமணிகளை மட்டும் இல்லாமல் நம்ம சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய பணம், நகை, இது எதுவா இருந்தாலும் அதை வைக்கக்கூடிய ஒரு இடம்தான் பீரோ. அப்படிப்பட்ட அந்த பீரோ எப்பவுமே பணத்தை நமக்கு பெருக்கி கொண்டே இருக்கணும் அப்படின்னா அந்த இடம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். ஒரு இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் இல்லை அப்படின்னா அங்க நீங்க எவ்வளவு பணம் வச்சாலும் அது ஏதாவது வீண் செலவாகிக்கிட்டே போகும். அங்க வைக்கக்கூடிய நகைகள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி ஏதாவது நகைக்கு அடமானத்துக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போய்கிட்டே இருக்குமே தவிர அந்த இடத்துல மேலும் மேலும் பெருக்குதல் அப்படின்றது இருக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம பீரோல ஒரு சில பொருட்களை வைக்கும்போது அது நிச்சயமா அந்த இடத்துல ஒரு தரித்திரத்தை உண்டு பண்ணும். அந்த வகையில என்னென்னலாம் வைக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். பீரோவுக்கு உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பீரோவுக்கு மேல வச்சிருப்பாங்க. அந்த பீரோவுக்கு மேல பாத்திரங்களை தூக்கி வச்சிருக்கிறது, தேவையில்லாத பொருட்களை எல்லாமே போட்டு வச்சிருப்பாங்க. இப்போ வீட்டில் நிறைய பாய் இருக்கு, தேவையில்லாம யூஸ் பண்ணாம இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோக்கு மேல அந்த பாயை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நியூஸ் பேப்பர் நிறைய வாங்கியிருப்பாங்க, மாச எடைக்கு போடுறதுக்காக சேர்த்து வைக்கிறதுக்கு பீரோக்கு மேல அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பீரோக்கு மேல நீங்க தேவையில்லாம அடுக்கி வச்சீங்க அப்படின்றத நம்ம வீட்டுல தரித்திரத்தை கொண்டு வரும், அந்த நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கும். அதனால எப்பவுமே பாத்தீங்கன்னா பீரோக்கு மேல வெயிட் எதுவுமே வைக்கக்கூடியதை தவிர்த்துக்கணும். பீரோ அப்படின்னாலே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் இல்லைங்களா? அதனால நம்ம அதை எப்பவுமே சுத்தபத்தமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால இந்த விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி பீரோக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இந்த அலுமினியம், தகரம், இந்த மாதிரியான பொருட்களை வைக்கிறதை தவிர்த்துக்கோங்க. அப்புறம் மருந்து பொருட்கள், ஏதாவது ஒரு டானிக்கு இல்லை ஏதாவது டேப்லெட்ஸ் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா மறந்த வாக்கில் சில பேர் பீரோவில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மருந்து பொருட்கள் வைக்கிறதை தவிர்த்துக்கோங்க. அப்புறம் இறந்து போனவங்க இருக்காங்களே, அவங்க பயன்படுத்திய பொருட்கள் இதெல்லாமே வைக்கிறது அப்படின்றது தவிர்த்துக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. அதே மாதிரி இந்த துவைக்காத துணிகள், இப்போ ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் போயிட்டு வந்திருப்பீங்க, ஒரு அரை மணி நேரம் தானே போயிட்டு வந்தோம், இதுக்காக எதுக்கு வாஷ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே உள்ளே மடித்து வச்சிருவோம். அந்த மாதிரி நம்ம துவைக்காத துணிகளை எக்காரணம் கொண்டும் பீரோல வைக்கக்கூடாது.
ஏன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நம்ம பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய வியர்வை அதில் ஒட்டி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வியர்வையோடு நீங்கள் வைக்கும்போது அது அங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமியை அவமதிக்கிறதுக்கு சமம். அதனால நீங்கள் அந்த மாதிரி வைக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தயவு செய்து அதை மாற்றிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைஞ்சு போன பொருட்கள், ஏதாவது கண்ணாடி பொருளோ இல்லை வேற எதுவாக இருந்தாலும் சரிங்க, உடைஞ்சு போன பொருட்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதை பீரோக்குள்ளே வைக்காதீங்க. அதே மாதிரி இந்த கத்தி, அருவாள் மனை, கத்திரிக்கோல் இது எல்லாமே நீங்கள் பீரோக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா அது பண வரவை தடை செய்யும். அதனால அந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை பீரோக்குள்ளே கொண்டு போய் வைக்காதீங்க. உடைஞ்சு போன பொருட்களை பீரோக்குள்ளே வைக்காதீங்க. அப்புறம் சில பேர் சீப்பு பாக்கெட்டில் வந்து சீவிட்டு அதை உள்ளே வச்சுருப்பாங்க. அது தெரியாமல் நம்ம துவைச்சிட்டு அதே மாதிரி சீப்பை கொண்டு போய் வச்சுருப்போம். பொதுவாக நம்ம சீவும் போது எப்படியாவது அதில் முடி அப்படின்றது இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த முடியோட சீப்பை நம்ம பீரோக்குள்ளே வைக்கும்போது அதுவும் நமக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பீரோவில் வைக்கிறது அப்படின்றத தவிர்த்துக்கணும். எப்பவுமே பீரோவை நல்ல லக்ஷ்மி கடாட்சம் மிக்கதாக மாற்றணும் அப்படின்னா வாசனை பொருளான பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மல்லிப்பூ இது எல்லாமே வைக்கலாம். இது எல்லாமே மகாலட்சுமியை வந்து ஈர்க்கக்கூடிய பொருட்கள். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல பணவரவு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.